बाहिर हुन्छ। म को मान्छु। Ini okay. namanya okay. Oke, okay. oke. Um somebody... சம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுலி அகழ்வு இன்றைக்கு ஐந்தரை நாள் நிகழ்வு என்றோட முடிவடையுது இன்றைய நாளின் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தகப்பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டியாத நிலத்திலிருந்து வழியில எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது அந்த அகழ்ந்தடுப்பு எடுக்கில் அதில் அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து பாட்டா தயாரிப்புங்களால செய்யப்பட்ட சப்பாத்தும் அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மை ஒன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது இதை விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகல் பணியில் கிட்டத்தட்ட ஐந்து ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனையென்னு சொல்லிட்டு சொல்ல இல்லாது என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே செம்மணி பழைய புதைகுலி தோண்டுதல் நடவடிக்கையில் விடுபட்ட பிரதான நீத சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர் புயரா அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து இ தற்பொழுது அகழ்வு பணியில் விடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறொரு வழ வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோட குறித்த நீதி அனு பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்து செய்யறதுக்கான ஒரு ஆலோசனை நடந்து கொண்டிருக்குது அதோட ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு தொல்லியல் பேராசிரியர் ராஜ்கோமா அவர்களால வந்து அஹ் அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பகுதி என்பது ஆஹ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திட தொல்லியல் துறை மாணவர்களினுடைய உதவியோடையும் அதே நேரத்துல நல்லூர் பிரதேச சபையினுடைய உதவியாளர்கள் உதவியோடையும் சேர்ந்து தற்பொழுது துப்புரவாக்குற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது அந்த பகுதியிலேயும் அகழ்ந்தெடுக்கிற பணிகளை வந்து மேலதிகமாக தொடங்கிறதுக்காக இல்லை இது மேலதிகமா இன்றைக்கு புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது அஞ்சுல இருந்து சொல்லியிலாவது கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு ஆனால் குழப்பமாயிருக்கிறதால ஓரளவுக்கு அகழ்ந்தெடுத்ததுக்கு பிறகுதான் சரியான விதத்துல நம்பர் வந்து உங்களுக்கு சொல்லுங்க

மழைக்குரிய காலநிலை இருந்தால் நீப்பாட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு காலையில மழை பெய்தது பட் இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் திந்தி தொடங்கினாலும் வேலை வந்து முழுமையாக நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மற்றது ஒன்று எட்டு இருந்து இரவு பத்து மணி மட்டும் இதுக்குள்ள வேலை எல்லாரும் ஒரு குறைந்தளவு நேரம் இல்லை இப்போ அந்த நேரத்துக்குரிய தொகுதியோட வேலை செய்கிறதால கூடுதலான நேரம் இந்த புதைக்குழி அகழ்வு பணியில் வந்து நிபுணர்கள் வேலை செய்வதை வந்து பார்க்கக்கூடியதாகவும்